ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இந்த சம்மரில் அதிக வெயிலை தாங்கி நல்லா செழிப்பாக வளர்ந்து நமக்கு நிறைய அறுவடை தரக்கூடிய ஒரு கொடி வகை வெள்ளரி. இந்த வெள்ளரியை மாடி தோட்டத்தில் வளர்க்கணுன்னா கொஞ்சம் பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா இது கொடி வகை செடிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய தொட்டியாக தேர்ந்தெடுக்கும் போது தான் அதால் செழிப்பாக வளர்ந்து நமக்கு நிறைய அறுவடை தர முடியும். நம்ம மாடி தோட்டத்துலேயும் 3 தொட்டிகளில் இந்த வெள்ளரி கொடியை வளர்க்குறோம். மூணுமே நல்லா வளர்ந்து நமக்கு நிறைய காய்கள்லாம் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இந்த வெள்ளரி காய்களை அறுவடை பண்ணிக்கலாம். வெள்ளரியில் பல ரகங்கள் இருக்குது. பிஞ்சு வெள்ளரி, உருண்டை வெள்ளரி, அப்புறமா பழ வெள்ளரி. இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறது பிஞ்சு வெள்ளரி. இதே தொட்டியில் உருண்டை வெள்ளரி கூட இருக்குது. அதை குண்டு வெள்ளரின்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொரு காய்களும் நல்லா திரட்சியாக வந்திருக்கு பாருங்கள். 2 நாளுக்குள்ளே இவ்வளோ பெருசாகின மாதிரி ஆயிடுது. இந்த செடிக்கும் வேகமான வளர்ச்சி இருக்குது. ஒவ்வொரு இலைகளும் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டாவது அறுவடை பண்ண போகிற காய் நம்ம முதல்ல அறுவடை பண்ணதோட நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது தொட்டிக்கு வந்திருக்கோம். இதில் உள்ள காய்களையும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் வெள்ளரியை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பு குளிர்ச்சி தன்மை அடையுது. இந்த காய்களை நம்ம எவ்வளோ சீக்கிரம் அறுவடை பண்ணுறோமோ அந்தளவுக்கு புதுசாக நிறைய பிஞ்சுகள் வந்து நமக்கு மறுபடியும் அறுவடைகள் வேகமாக கிடைக்கும். பின்னாடி கூட ஒரு காய் இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளரி கொடி பொதுவாக பந்தலில் போய் வேகமாக படர மாட்டேங்குது, அடியிலே தான் படர பார்க்குது. இப்போ நம்ம அடுத்த தொட்டிக்கு வந்திருக்கோம். இந்த காயும் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி தான் இந்த வெள்ளரி காய்களோட முதல் அறுவடை. முதல் அறுவடையில் இவ்வளோ காய்கள் கிடச்சதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதோட வளர்ப்பு முறையை தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம அறுவடை பண்ணி 5 நாள் ஆகுது. மறுபடியும் அறுவடை பண்ணலாம். இதே தொட்டியில் நான் உருண்டை வெள்ளரியும் போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தேன். அந்த உருண்டை வெள்ளரி பெருசாக இருக்குது பாருங்கள். அறுவடைக்கு தயாராக இருக்குது. பார்க்குறதுக்கே உருண்டையாக அழகாக இருக்குது பாருங்கள். இதை இந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணலாம். நான் முதல் முறையாக வளர்க்குறதுனால எந்த சைஸில் அறுவடை பண்ணணும்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கொடியில் இன்னும் நிறைய பிஞ்சுகள் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதில் 2 பிஞ்சு இருக்குது பாருங்கள். இங்கேயும் வரிசையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த குண்டு வெள்ளரி தவிர இன்னொரு தொட்டிலையும் குண்டு வெள்ளரி இருக்குது பாருங்கள். இது இப்போ தான் உயர பந்தலை பிடிக்கிறதுக்கு போகுது. அடுத்ததான் இந்த பிஞ்சு வெள்ளரி அறுவடை பண்ணிக்கலாம். உள்ளே போய் இந்த தொட்டியில் பிஞ்சு வெள்ளரிகள் இருக்குது, இதை அறுவடை பண்ணிக்கலாம்.
அறுவடை பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளே வளர்த்து அதுவும் ஆர்கானிக்காக அறுவடை பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள். அடுத்தது இங்கே பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அறுவடை பண்ணுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முத்தை விட்டு பறிச்சோன்னா மறுபடியும் பிஞ்சுகள் வர்றதுக்கு லேட் ஆகுது. அடுத்ததாக இதே தொட்டியில் பின்னாடி ஒரு காய் ஒளிஞ்சு கிடக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கே வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். இது பின்னாடி கிடந்திருக்கு, அன்னைக்கே நம்ம அறுவடை பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம அடுத்த தொட்டிக்கு வந்திருக்கோம். அன்னைக்கு இந்த காய் வந்து சின்ன காயாக இருக்குன்னு விட்டுட்டு போனேன். அதுக்குள்ளே 5 நாளுக்குள்ளே ரொம்ப பெருசாக இருக்கு பாருங்க. இன்னொரு காய் உள்ளே இருக்குது, அதை அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம வளர்க்குற எந்த செடிகளாக இருந்தாலும் அதை வளர்த்து பார்த்த அப்புறம் தான் நமக்கே ஒரு அனுபவம் ஏற்படும். இந்த காய்களெல்லாம் எந்த ஸ்டேஜில் பறிக்கணும் எப்படின்னு. ரெண்டாவது முறையே நமக்கு இவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வேகமாக காற்றடிச்சது, இந்த கொடியெல்லாம் அப்படியே சுருட்டி போட்ட மாதிரி போட்டுச்சு. இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், நான் தற்செயலாக தூக்கி பார்த்தேன் இந்த இடத்துல. அங்கே ஒரு காய் சுருண்டு போய் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் நல்ல வேளை தூக்கி பார்த்தேன். இந்த வெள்ளரி கொடியில் தொடர்ந்து 4 நாளைக்கு ஒரு வாட்டி அறுவடை எடுத்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கேன். இப்போ நம்ம 5 நாளில் அறுவடை எடுத்திருக்கோம். இவ்வளோ காய்கள் கிடச்சிருக்கு பாருங்கள். நிறைய வண்டுகள், தேனீக்கள் இந்த வெள்ளரி பூவில் இருக்கிற தேனை குடிக்கிறதுக்கு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.